Okay sir, okay sir.
அப்ப அடுத்தது நம்ம ஆளுங்க யாரெல்லாம் எல்லாருமே வா, வா, வா.
ஓகே. இங்க பாரு, இங்க பாருமா. பரவாயில்ல.
பிஜேபி வெல்கவே! பிஜேபி வெல்கவே!
ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி, மோரியா,
கணபதி பாப்பா மங்களமூர்த்தி.
ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி. பாரத் ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி. மோரியா மோரியா மோரியா, கணபதி பாப்பா மோரியா. மூட்டப்பட்ட வைகல் எல்ஐசி.
ஜெய் ஜெய் காளி. ஓம் ஓம் காளி. ஜெய் ஜெய் காளி. பாரத் மாதா கி ஜெய். ஓங்குக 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 ஓங்குக. இந்து ஒற்றுமை. ஓம் ஓம் காளி.
அதன் அடிப்படையிலே தான் இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் என்று அதற்கு இதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு யார்கிட்ட இருக்குன்னா அரசாங்கம், அறநிலைத்துறை நிர்வாகம், கோயில்கள் சொந்தக்காரன் மாதிரி இன்றைக்கு நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அருள்துறையுடைய பணத்துல தான் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தும். தேவேந்திராவோ இந்த எடப்பாடியோ கோயிலுக்கு ஒரு சென்ட் நிலம் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. இன்னைக்கு கோயிலுக்கு ஆகவே இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். நம்ம நாட்டிலிருந்து ஒரு இஞ்சி மண்ணு கூட இனிமேலே பிரிவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்ற ஒரு உறுதியான ஒரு சங்கல்பத்தை நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி மூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம்
பொதுச் செயலாளர் ராம் பரமேஸ்வரன்ஜி அவர்களுக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார். சால்வை அணிவித்து அவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அடே அண்ணா அண்ணா கொஞ்சம் திரும்பி நில்லுங்க. கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வட தமிழகத்துடைய துணை செயலாளர் ஐயா ராமகிருஷ்ண ராமகிருஷ்ண பிரசாத் அவர்களுக்கு தற்போது கௌரவம் செய்யப்படுகிறது.
சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார், முன்னாடி வாங்க.
பிளாக் அடிக்குது, பிளாக் அடிக்குது.
Ready ready.
நம்முடைய கீழ்கட்டளை பகுதியிலே
தலைவா.
பழவந்தாங்கல், வானவம்பேட்டை, உள்ளவரம், ஆதம்பாக்கம், நங்கநல்லூர், மடிப்பாக்கம், கீழ்கட்டளை பகுதியை சார்ந்த அனைத்து இந்து சகோதரர்களுடைய சமுதாய ஒற்றுமை விழாவாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் நாட்களாக ஆண்டுகள் மேலாக ஒவ்வொரு பகுதியிலும் நாம் விநாயகர் சிலை வைத்து வந்து வழிபாடு பண்ணி கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த இந்த வருடம் காவல்துறையானது நம்முடைய இந்து சகோதரர்கள் எந்தவித பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் சிலை வைப்பதற்கு அனுமதி கேட்டும் மறுத்தார்கள் மறுத்துள்ளார்கள். வருகின்ற ஆண்டு ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நம்முடைய பாரத கலாச்சாரத்தின் முதற்கலவான மூத்தங்களுடைய விநாயகர் சிலையானது உயர்நீதிமன்றத்திலே அனுமதி பெற்று எங்கெங்கெல்லாம் விநாயகர் சிலை வைக்க முடியுமோ அந்த விநாயகர் சிலை வைப்பதற்கு நாங்கள் எல்லாம் விடைபெறுவது உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி அந்த ஒரு கோரிக்கை, அந்த ஒரு கோரிக்கையை வைப்போம் என்று சொல்லி நேரத்தை அருமை கருதி இந்த விழாவிற்கு பெரு உதவியாக இருந்த இந்த முத்துக்குமார் அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் முத்துக்குமார் அவர்களுக்கும் இந்த சென்னை சென்னை கிழக்கு மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் சிவகுமார் சிவபாஸ்கர் அவர்களுக்கும் நம்முடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் பாலாஜி அவர்களுக்கும் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் சீர் அவர்களுக்கும் இங்கு இருக்கின்ற அனைத்து இந்து சகோதர சகோதரர்களுக்கும் இந்த குறிப்பாக இந்த பகுதியில் சிறப்பான ஒரு ஆன்மீக மூலமாக நம்முடைய இந்து சமுதாயத்தை ஒத்துழைக்கக்கூடிய விதமாக நம்முடைய சண்முகம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது நம்முடைய வட தமிழகத்தினுடைய ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தின் மாநில இணை செயலாளர் ஐயா ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள்.
ரெடி ரெடி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ரெடி ரெடி ஐயா ரெடி.
இந்த ஐந்து நாட்களும் எங்களுடன் இருந்து
இங்க பாருங்க, ரெடி சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, ரெடி. அப்படி one side one side one side one side, ready sir, one side sir please.
Okay sir.
அவர் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு எங்க விநாயகர் குழுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து வர்த்தக மையம் அவங்க எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்ணாங்க. மற்றும் காவல்துறைக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முத்து முத்துக்குமார்
அவர்களுக்கும் சாலை விநாயகர்களும் சாப்பாடு போட்டிருக்காங்க.
Okay sir, okay sir.
நம்ம கிட்ட வாங்க. நம்ம ஆனால் அனைத்து விநாயகர் பொறுப்பாளர்களும் அவரவர்கள் வண்டியில நம்ம புறப்பட போறோம். இங்கிருந்து ரொம்ப ஓம் ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி. இந்து ஒற்றுமை ஓங்குக, இந்து ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. இந்து ஒற்றுமை தமிழ் கீழே உட்காருங்க, மேலே உட்காருங்க. ஓம் காளி, ஓம் ஓம் காளி. இந்து ஒற்றுமை, இந்து.